இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்ஜின் ஆயில் லீக் ஆகுது பாருங்கள். அந்த லீக்கை வந்து எப்படி சரி பண்ணுறது, அதாவது நீங்கள் என்ன பண்ணாலும் லீக் வந்து நிற்க நிற்கலை அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். அதாவது முக்கியமாக வந்து இந்த ஆயில் லீக் வந்து இந்த ட்ரைனைட் போல்டு, இப்போ இந்த இன்ஜின் ஆயில் ஊற்றுறீங்க பாருங்கள், அந்த போல்டு சில முக்கியமான இது மட்டும் அது வந்து லீக் ஆகுது, ஆனால் வந்து என்ன பண்ணாலும் சரியாகலை அப்படின்னா நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அந்த ஆயில் லீக்கு அரெஸ்ட் ஆகிடும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஆயில் லீக் எப்படி சரி பண்ணுறதுன்னா, இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு ஃபைபர் வாசருங்க. இது வந்து ஆயில் லீக், அதாவது இந்த போல்டில் இந்த ஆயில் லெவல் போல்டு இருக்குது பாருங்கள், வண்டி இன்ஜின் ஆயில் ஊற்றிங்க பாருங்கள், அந்த போல்டு, ஆயில் ட்ரை பண்ணுற போல்டு, முக்கியமாக இந்த இடத்துல வந்து ஆயில் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் என்ன அந்த போல்டு போட்டாலும் சரி, அந்த அலுமினியம் வாசர் வரும். அது ஒரிஜினலாக ஒரிஜினாலிட்டியாக வந்து அந்த அலுமினியம் வாசர் வரும். அந்த அலுமினியம் வாசர் கூட நீங்கள் பூசு கூட போட்டு பார்ப்பீங்க, அந்த போல்ட்டும் பூசு போடுவீங்க. அப்போ கூட அந்த ஆயில் லீக்கு நிற்கலைன்னா அந்த அலுமினியம் வாசர் இருக்குது பாருங்கள், அந்த வாசரை வந்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அந்த போல்டில் இந்த வாசர் வந்து ஒரு ரெண்டு வாசர் போடுங்க. எந்தெந்த இடத்துல உங்களுக்கு ஆயில் முக்கியமாக லீக் ஆகுதோ, அந்த என்ன பண்ணாலும் சரியாகலைன்னா அந்த இடத்துல வந்து அந்த போல்டு எடு போல்டு அந்த ஒரிஜினல் வாசர், அந்த அலுமினியம் வாசரை எடுத்துகிட்டு, இல்லை இரும்பு வாசர் அது மாதிரி ஏதாவது ஒரு வாசர் இருந்து எடு அதை எடுத்துகிட்டு இந்த ஃபைபர் வாசரை ரெண்டு வாசரை போட்டு அந்த போல்டை வந்து போட்டு டைட் பண்ணுங்கள். டைட் பண்ணிவிட்டு அப்புறம் பாருங்கள், ஒரு ட்ராப்ஸு கூட ஆயில் லீக் ஆகாது. நான் சொல்கிறத வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து ஆயில் லீக் ஆகாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.